Mahanadhi சீரியல்ல இப்போ நம்ம nivin, யமுனா, சாரதா இவங்க 3 பேரும் காவேரியோட வாழ்க்கையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரி கிட்ட vijay பற்றின உண்மையை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தன்னோட அப்பா செத்ததே காவேரிக்கு தெரியல, எப்படியோ சொல்லி சமாளிச்சிட்டோம். ஆனால் விஜயோட ஞாபகமே காவேரி கிட்ட இல்லை, எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே காவேரி ரொம்ப சந்தோஷமாக வராங்க. ஸோ என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் டீச்சராக வேலை கிடைச்சிருக்கு. நாளைக்கே நம்ம காஞ்சிபுரம் போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னோட அம்மா கிட்ட காவேரி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம யமுனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா சப் கலெக்டராக போஸ்டிங் போட்டிருக்காங்க இல்லையா, ரெண்டும் பக்கம் பக்கம், அதனால் அப்பப்போ மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசி ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் இந்த பக்கம் நம்ம சின்ன காவேரியோட குழந்தைய காமிக்கிறாங்க. ஸோ காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிறந்த நாள் இல்லையா, அதனால் வந்து கேக்கெல்லாம் ஊட்டி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூலுக்கு வேறையா அன்னைக்கு கிளம்ப போகிறாங்களாட்டுக்கு, முதல் முறையாக ஸ்கூலில் சேர்த்து விட போகிறாப்புல நம்ம vijay. அப்போ காவேரி கிட்ட உன்னோட பிறந்த நாளுக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம காவேரி அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி vijay கிட்ட கேட்குது. விஜயால் எந்த பதிலுமே சொல்ல முடியல. அதுக்கப்புறம் ஏதேதோ சொல்லி சமாளிச்சிட்றாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காவேரி நாளைக்கே நம்ம கிளம்புறோம், அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட சொல்லி வீடு பார்க்க சொல்லிட்டேன், அதனால் நாளைக்கே நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு தன்னோட அம்மா கிட்ட காவேரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. காலையில் விடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு போகிறதுக்காக ரெடி பண்ணி நம்ம vijay கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாப்புல. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.